ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம எங்கே வந்துருக்கோம் பார்த்தீங்கன்னா, நம்ம பாபநாசம் தலையணைக்கு தான் வந்திருக்கோம். நம்ம டீம் பாய்ஸ் ஃபுல்லாக வந்திருக்கோம். இன்னைக்கு குளிக்கணும்னு சொன்னாங்க, அதனால வந்தாச்சுங்க. பாருங்க, இப்போ எல்லாரும் குளிக்க போகிறாங்க. ஆல்வேஸ் welcome. பாருங்க
என் மோரையே தெரியல. பாருங்க பாருங்கன்னா எதை
பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், தண்ணி ரொம்ப அதிகமாக இருக்கு. இதை பார்க்க ரொம்ப சந்தோஷமா இருக்கு. நாங்கள் வந்து வருவோம்னா ஞாயிற்றுக்கிழமை தான் வருவோம் மேக்ஸிமம். மித்த எதுவும் வர முடியாது பார்த்தீங்களா? அதனால ஜாலியாக என்ஜாய்மெண்ட் பண்ணதாக்காண்டி இப்போ ஞாயிற்றுக்கிழமை வந்திருக்கோம்.
எடுத்துருக்காங்களா பேச்சு நம்ம
பாருங்க, குளிக்க போறாங்க. ஆ போ போல போ.
வீட்டுல என் பேர தான் சொல்லிட்டு வந்திருக்கேன், வாடா.
ஆமா, ஃபுல்லா மழை தான், நல்லா காற்று அடிக்க இயற்கையா தான் இருக்கு.
பேச முடியாது உங்க அப்பன்ட்ட.
தண்ணியுமே ரொம்ப ஜில்லுன்னு தான் இருக்கு. இனிமே தான் குளிக்க போறாங்க.
ஐயா
நான் அங்கே வாரேன் வாரேன் வாரேன். இன்னொருத்தர் அங்கேருந்து வாராரு. நம்ம டீம் பாய்ஸ் அங்கேருந்து குளிச்சுட்டு வந்திருக்காங்க பாத்தீங்களா? இந்த பையன் என்னன்னா, இப்போ அங்கே தள்ளி போய் கொஞ்சம் ஆழமா இருக்குன்னு நினைக்கிறேன். அங்கே போய் குதிக்க போறேங்க. நான் சொல்லதான் சரி, அங்கே வேண்டாம்டா, ரொம்ப ஆழமா இருக்கு, இங்கே குளிங்கன்னு கேட்க முடியாது. அவன் அங்கே தான் போகணுங்க. பாருங்க, அவன் என்ன செய்தான்னு பார்ப்போம். ஃபர்ஸ்ட் நம்ம பையா குதி பார்த்துக்க. எங்கே குதிக்க போற? போய் வாரேன். இங்கே பாருங்க, குதிக்க தயாராகிட்டான், குதிக்க போறானா? ஆ குதி.
தூரம் போ.
எங்க மாதிரி குதிப்ப? ஆ குதி குதி, நான் எடுத்துருவேன். குதில குதிச்சாரு. எங்க பையன் எப்படி பாரு, நினைச்சாரு பார்த்தீங்களா? இப்போ வந்து நம்ம டீம் பசங்க ஃபுல்லாக அங்கே ஓடி நிற்காங்க. குதிச்சவன் மேலே வந்துட்டான். வா, யாரு இல்ல தலைவர் யாரு தாரு பையா. இப்போ வந்து நம்ம அந்த சைடில் போவோம். உங்கள் ஊர்லேயும் இந்த மாதிரி தண்ணி அதிகமாக வர இடம் எதுவும் இருந்துச்சுன்னா கொஞ்சம் கமெண்ட் பண்ணுங்க.
கமெண்ட் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. அண்ணனுக்கு சீக்கிரம் லைக் ஏற்றி விடுங்க, ஷேர் பண்ணுங்க.
ஏற்றிரும் ஏற்றிரும். சரியா? இங்கே பாருங்க ஃப்ரெண்ட்ஸ், குதிக்க போறாங்க பாருங்க. குதி குதி. குதியில எடுத்துருவங்க போல குதியில நீ.
ஃப்ரெண்ட்ஸ், மண்டைக்கு தொப்பி இல்லையா?
இங்க பாருங்க, எல்லாரும் ரெடியா தான் நிக்காங்க, குதிக்க போறாங்க. இப்போ குதிச்ச பிறகு வீடியோ எடுக்க தனியா ஷார்ட்ஸ் எடுக்க சொல்லுவாங்க. ஷார்ட்ஸ் வீடியோ எடுத்துருவோம். பாய், வீடியோ முடிஞ்சது.